Puduvai Ulla நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் கலாவிசு, புதுச்சேரியிலிருந்து. பொதுவாக 40-50 வருடங்களுக்கு முன்பிருந்த ஆசிரியர் மாணவர்கள் உறவு என்பது அத்தனை அழகாக இருக்கும். அது ஒரு குடும்ப உறவாகவே பெரும்பாலும் இருக்கும். ஆசிரியர்கள் கூறுவது அத்தனையும் தான் மாணவர்களுக்கு வேத வாக்கு. மாணவர்களின் உயர்வே ஆசிரியர்களின் கொள்கையாக இருக்கும். நல்ல மதிப்பெண் பெறுவதை விட நல்ல மனிதன் என்று பெயரெடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி சொல்லிக்கொண்டே அறம் சார்ந்த விஷயங்களை நடத்தும் பாடத்துடன் அவர்கள் சொல்வதோடு தாமும் உதாரண புருஷர்களாக வாழ்ந்து காட்டுவார்கள். தமது மாணவனிடம் உள்ள திறமையை கண்டறிந்து மேடை ஏற்றுவதும் உயர்வில் மகிழ்வதும் ஆசிரியர்களின் தனிச்சிறப்பாக இருந்தது. அதிலும் குறிப்பாக தமிழ் ஆசிரியர்கள், இன்றைய பேச்சாளர்கள் எழுத்தாளர்கள் அனைவரும் தமிழ் ஆசிரியர்களால் கண்டெடுக்கப்பட்டு முன்னிறுத்தப்பட்டவர்கள் என்பதை அடித்து சொல்லிவிடலாம். புதிய புத்தகங்களை அறிமுகம் செய்வது அவர்களது தலையாய கடனாகவே இருந்தது. அப்படித்தான் சமீபத்தில் நம்மை விட்டு பிரிந்த வில்லிசை வேந்தர் என்று எல்லோராலும் அன்பாக அழைக்கப்பட்ட மனிதர், தமிழ் அறிஞர், புலவர் இ. பட்டாபிராமன் அவர்களின் நினைவேந்தல் தமிழ்ச்சங்கத்தில் நடத்தப்பட்டது. இந்த நிகழ்வினை முன்னின்று நடத்தியது வேறு யாருமல்ல, அவரது அன்பு மாணவர், மேனாள் காவல் கண்காணிப்பாளர் வீர பாலகிருஷ்ணன் என்று கூறும்போது அவர்களது உறவு ஆசிரியர் மாணவர் என்ற உறவை தாண்டி தந்தை மகன் என்ற நிலையில் இருந்தது என்றே சொல்ல வேண்டும். புதுவை தமிழ்ச்சங்க தலைவர் முனைவர் கலைமாமணி முத்து அவர்களது தலைமையில் தமிழ் அறிஞர்களும் கலைஞர்களும் அன்னாரின் புகைப்படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தி இரங்கல் உரை நிகழ்த்தினர். கலைமாமணி பொன் சண்முகம் அவர்களின் நாதஸ்வரம் தவில் இசை அஞ்சலியுடன் துவங்கிய நிகழ்வில் ஜெகதீசன் குழுவினரின் இசையஞ்சலியும் நடந்தது. புதுவை வில்லிசைக்கு வேந்தராக 92 வயதிலும் கணீர் என்ற குரலில் அனைவரையும் வசீகரித்த புலவர் பட்டாபிராமன் அவர்களது மறைவு இசை உலகிற்கு பேரிழப்பு என்றே சொல்ல வேண்டும். நன்றி.